அயன் பாக்ஸுன்னு இதுக்கு எதுக்காக பேர் வச்சாங்கன்னா, சூடான இரும்பு பொட்டியை வச்சு தேய்க்கிறதுனால அதுக்கு அயனிங்னு பேர் வச்சுருக்காங்க. அது அப்படியே அயன் பாக்ஸுன்னு மாறிடுச்சு. அயன் பாக்ஸ் வந்து ஒன்றாம் நூற்றாண்டில் துணியை ஸ்மூத்தாக அயன் பண்ணுறதுக்காக சீனாவிலேருந்து ஒரு மெட்டல் பேன், அதாவது ஒரு தோசைக்கல் மாதிரி ஒன்று ரெடி பண்ணி அது மேலே சூடான நிலக்கரி எல்லாத்தையும் போட்டு அப்படியே அயன் பண்ணியிருக்காங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழித்து பதினேழாம் நூற்றாண்டில் ஒரு பலகை மாதிரி இரும்பை வச்சு அதுக்கு மேலே ஒரு கைப்பிடி செஞ்சு அந்த பலகையை தூக்கி அடுப்பை பற்ற வச்சு மேலே தூக்கி வச்சுருவாங்க, அந்த பலகை ஹீட் ஆகுற வரைக்கும். அதுக்கப்புறமா அது நல்லா ஹீட் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறமா அதை எடுத்து அயன் பண்ணியிருக்காங்க பதினேழாம் நூற்றாண்டில். அதோட ஷேப் எப்படி இருக்குன்னா ஷீல்டு மாதிரி இருக்குது, முக்கோண ஷேப்பில். அதுக்கப்புறமா அது உள்ளே சூடான நிலக்கரியை போட்டு ஒரு பாக்ஸ் மாதிரி செஞ்சுருக்காங்க இரும்புலே. அதை வச்சு கொஞ்ச நாள் அயன் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா கேரளாவில் நிலக்கரி கிடைக்காம சிரட்டையை யூஸ் பண்ணியிருக்காங்க. சிரட்டையும் அந்த நிலக்கரிக்கு ஏற்ற மாதிரியே சேம் அதே அளவு ஹீட்டெல்லாம் கொடுத்துருக்குது. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா அடுப்புலேருந்து மரக்கறியெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணுவாங்க. அந்த மெத்தடு இன்னும் கூட வழக்கத்தில் இருக்குது. அதுக்கப்புறமா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில் ஹென்ரி டபிள்யூ சீலிங்கிற ஒருத்தர் நியூயார்க்கில் அலுமினியம் பிளேட்டை வச்சு அதை நல்லா பாலிஷ் பண்ணி அதுக்கு ஒரு பிளாஸ்டிக்கில் ஹேண்டில் கொடுத்து அதில் ஹீட்டை அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரிலாம் வச்சு கண்டுபிடிச்சிருக்காரு. ஆனால் அந்த கண்ட்ரோல் பண்ணுறதெல்லாம் ரொம்பவே டிஃபிகல்ட்டாக கஷ்டமாக இருந்திருக்கு. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் வந்து அந்த கண்ட்ரோல் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி கண்டுபிடிச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறில் வந்து அயன் பண்ணுற ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி தாமஸ் கேர்ஸுன்னு ஒருத்தர் கண்டுபிடிச்சிருக்காரு நியூயார்க்கில். அப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் மேக்ஸ் கோல் நிக் அப்படிங்கிறவர் புதுசாக இன்னொன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. அதை வந்து அவரே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டில் மேனுஃபேக்சர் பண்ணி விற்க ஆரம்பிச்சிருக்காரு. அது செம்ம பாப்புலர் ஆகிருக்கு. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் அவர் கண்டுபிடிச்ச அந்த இதான் போய்கிட்டு இருந்திருக்கு. ரொம்பவே பாப்புலராக இருந்திருக்கு அவர் கண்டுபிடிச்சது. அதுக்கப்புறமா அப்படியே கண்டினியூஸாக கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி கிட்டத்தட்ட அதே மெத்தடில் தான் இன்ன வரைக்கும் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற அந்த iron box வந்து எவ்வளோ ஹீட்டில் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தோரு டிகிரி செல்சியஸ்லேருந்து நூற்றி எண்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் போகும். அந்த மாதிரியான அயன் பாக்ஸை தான் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். உங்களில் யாரெல்லாம் டெய்லி வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி வீட்டில் அயன் பாக்ஸை வச்சு அயன் பண்ணிட்டு போவீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன்.